பேரன்பு சான்ற பெரியோர்களே, தாய்மார்களே, ஆன்மீக அன்பர்களே, இதிகாச நேயர்களே, இலக்கிய பிரியர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் முனுகை ராமச்சந்திரன் முதன்மையான வணக்கம். இன்றைய தினத்திலே ராமாயணத்திலிருந்து ஒரு பகுதியை பார்க்க போகிறோம். ஏற்கனவே விட்ட இடத்திலிருந்து பார்க்க போகிறோம். விஸ்வாமித்திரருக்கு பின்னாலே சென்ற ராமன், மிதிலையை நோக்கி சென்ற ராமன் அங்கே கன்னிமாடத்திலே இருந்த சீதையை பார்த்தான், கண்கலந்தான், அடுத்து காதல் கொண்டான். சீதையும் அங்கே காதல் கொண்டாள். இருவரும் மாறிபுக்க இதயம் எய்தினார்கள். இரவெல்லாம் ராமனுடைய நினைவாக சீதை இருந்தாள். இரவெல்லாம் சீதையனுடைய நினைவாக ராமனும் இருந்தான். இப்படியாக இரவு கழிந்தது. மறுநாள் பொழுது விடிந்தது. சூரியன் புறப்பட்டான். காதல் நோய் உண்ட ராமனை தேற்ற தன் குலத்தோன்றலின் துயர் துடைத்து ஆறுதல் சொல்ல ஆதவன் புறப்பட்டான். பொதுவாக சூரியன் எப்போதும் தினந்தோறும் காலையில் உதிப்பது வழக்கம். கம்பர் இங்கே என்ன சொல்கிறாருன்னா, காதல் நோயாலே தத்தளித்து கொண்டிருக்கக்கூடிய ராமனை தேற்றுவதற்காக நாம் போய் தேற்றலாம். ஏன்னா சூரிய குலத்திலே பிறந்தவன் தானே ராமன். ஆகவே இந்த சூரிய குலத்துக்கு தலைவனாக விளங்கக்கூடியவன் சூரியனாச்சே. ஆகவே நம்முடைய வழித்தோன்றலை நாம் தேற்றலாம் என்பதற்காக அங்கே கதிரவன் புறப்பட்டு வந்தான் சொல்கிறார். ஆதவன் வரவினால் தாமரைகள் மலர்ந்தன. தார் போன்று கருத்திருந்த கரியவானும் தயிர் போன்று விளக்கின்ற நேரம். சூரிய நமஸ்காரம் செய்தால் உடல் துன்பம் மனத்துன்பம் நீங்கும். கண்கண்ட கடவுளாக விளங்கக்கூடியவர் சூரிய பகவான். எந்த வேலையையும் சூரிய உதயத்தில் தான் ஆரம்பிப்பார்கள். வெளிநாடுகளெல்லாம் சன்பாத் என்று சொல்லி சூரிய ஒளியிலே அங்கே சுற்றுவார்கள். வைட்டமின் டி என்பது சூரிய ஒளியால் வரக்கூடிய ஒரு வைட்டமின். போர் புரியவோ அல்லது பொருள் தேடவோ வெளியில் சென்ற கணவன்மார்கள் திரும்பி வருவதைக் கண்டு மனமகிழும் கற்புடைய மனைவியர் போல ஆதவனின் வரவு கண்டு தாமரைகள் மலர்ந்தன என்றார் கம்பர். கண்ணுதல் வானவன் கனகசடை விரிந்தாலென விரிந்த கதிர்கள் எல்லாம் அங்கே புறப்பட்டு வந்தது. பாற்கடலிலே துயிலும் திருமால் இப்போது சீதையை கண்டும் அவளோடு பழகி பேச முடியாமல் இருக்கும் துன்பமென்னும் கடலிலே தூங்கினான். தொல்லாதி துயிலாதே துயராழி இடைகடந்து துயில்கின்றானே. ராமன் துயில் நீங்கி காலைக்கடன் முடித்து முனிவரோடு தம்பியோடும் ஜனகனது வெள்ளிச்சாலை அடைந்தான். வேள்வியை நிறைவு செய்த சனகன் மூவரையும் வரவேற்றான். யாரே? விஸ்வாமித்திர முனிவரை, ராமனை, இலக்குவனை மூவரையும். ஜனகனின் மணிமண்டபத்தில் அனைவரும் அங்கே வந்து அமர்ந்தார்கள். கோமுனியை வணங்கிய ஜனகன் இக்குமரர்கள் யார் என கேட்டான். விஸ்வாமித்திர முனிவரோடு சென்ற ராமனையும் இலக்குவனையும் பார்த்து இந்த இளைஞர்கள் யார் என்று விஸ்வாமித்திர முனிவரிடத்திலே ஜனகன் கேட்டான்.
இருந்த குல குமரர்தமை இருகண்ணின் முகத்தழகு வருக நோக்கி அருந்தவனை அடிவணங்கி யாரையவர் உரைத்தடிவன் அடிகள் என்ன விருந்தினர்கள் நின்னுடைய வேள்வி காணிய வந்தார் வில்லும் காண்பார் பெருந்தகமை தேரதந்தன் புல்வரென அவர்தகமை பேசலுற்றான். இங்கே வந்திருக்கிறார்களே இந்த இரண்டு பேர் யார் தெரியுமா? இவர்கள் தயரத மகா சக்கரவர்த்தியுடைய பிள்ளைகள். உன்னுடைய விருந்தினர்களாக இங்கே வந்திருக்கிறார்கள். நீ நடத்தக்கூடிய இந்த வெள்ளியை காண்பதற்காக வந்திருக்கிறார்கள். இந்த சிவதனுசு என்று ஒன்று வைத்துவிட்டு அந்த சிவதனுசை வளைத்தவருக்குத்தான் சீதையை மணமுடிப்பேன் என்று ஒரு நிபந்தனை போட்டிருக்கிறாயே, அந்த வில்லையும் காண்பதற்காக வந்திருக்கிறார்கள் என்று அவருடைய பெருமைகளையெல்லாம் அங்கே விஸ்வாமித்திர முனிவர் பேச விட்டார். யார் தெரியுமா இவர்கள்? ராமலக்கோரின் குலமரபை முனிவன் ஜனகனிடத்திலே கூறினான். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகம்னு சொல்லுவாங்க. சில பேர் என்ன சொல்லுவாங்க, அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகலவன் முதற்றே உலகம்னு சொல்லுவாங்க. பகலவன் இல்லை என்று சொன்னால் இந்த உலகமே இல்லை, சூரியன் இல்லை என்று சொன்னால் பூமியே இருக்காது. ஆக அப்படிப்பட்ட சூரியன்தான் இந்த ராமனுடைய குலத்திற்கு முழு முதற் கடவுள். அந்த சூரியனுடைய வரவிலே தான் மனு சக்கரவர்த்தி வந்தான். ஆதித்தன் குலமுதல்வன் மனுவனையார் அறிவாதார் பேதித்த உயிரனைத்தும் பெரும்பசியால் வருந்தாமல் சோதித்தன் வரிசலையால் எல்வளந்தை முளை சுரப்ப சாதித்த பெருந்தகமை வருகுலத்தோ தராபதிகான். சூரிய குலத்திலே தோன்றிய முதல் மன்னன் மனு சக்கரவர்த்தி நீதிநிலை தவறாத அரசாண்டான். மனுநீதி சாஸ்திரம் என்பது மனு சக்கரவர்த்தி மூலமாக வந்த நீதி சாஸ்திரம். தன் பிள்ளை ஒரு கன்றுக்குட்டியை தேர்ச்சக்கரத்தில் ஏற்றி கொண்டான் என்பதற்காக தன் மகனையே தேர்ச்சக்கரத்தில் ஏற்றி கொன்ற அந்த நீதிமிக்க சோழனை மனுநீதி சோழன் என்று அழைத்தார்கள். ஆக அப்படிப்பட்ட தர்மம் நீதி, ஆனால் தான் மனுநீதி சோழன், மனுநீதி தர்மம், மனு தர்மம் என்றெல்லாம் சொல்லுவார்கள். அப்படிப்பட்ட சூரிய குலத்திலே வந்தவன் மனு. அந்த மனுவுக்கு பின்னாலே வந்தவர்கள்தான் பிருது சக்கரவர்த்தி. அந்த பிருது சக்கரவர்த்தி பசிப்பணியை ஒழித்தவன். உருபசியும் ஓவா பிணியும் சிறுவகையும் சேராது இயல்வது நாடு என்று திருவள்ளுவர் சொல்லுவார். பசி வந்திட பத்தும் பறந்தவன் சொல்லுவாங்க. ஒரு காலத்தில் புலவர்களெல்லாம் வறுமையில் வாழ்னாங்க. ஒரு புலவன் பாடினான், கல்லைத்தான் மண்ணைத்தான் காய்ச்சித்தான் குடிக்கத்தான் கற்பித்தானா, இல்லைத்தான் பொன்னைத்தான் எனக்குத்தான் கொடுத்துத்தான் ரட்சித்தானா என்றெல்லாம் பாடினான். அந்த அளவு வறுமை இருந்தது. செய் தாய் முகம் நோக்க, தாய் என் முகம் நோக்க, நான் உன்முகம் நோக்கி வந்தேன் குமணமண்ணா என்று ஒரு புலவன் சொன்னான். ஒரு புலவர் பாடினார், உடுக்கவோ ஒரு கந்தைக்கு மேலில்லை, உண்ணவோ உணவுக்கும் வழி இல்லை, படுக்கவோ பழம் பாய்க்கும் கதி இல்லை, பாரில் நல்லவர் பால் சென்று பிச்சைதான் எடுக்கவோ இடமில்லை, உயிரை உடுக்கவோ மனமில்லை, என் செய்குவேன் வெண்பறை சடை வித்தக வள்ளலே என்று வள்ளலாரோடு பாடினார். ஆக இப்படியெல்லாம் வாடிய உயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன், பசியினால் இழைத்தே விடுதோர் இருந்தும் பசியாத எந்த வெற்றரை கண்குளம் பதித்தேன் என்றெல்லாம் வள்ளலார் பாடினார். ஆக அப்படிப்பட்ட பசிப்பிணியை ஒழித்தவன் தான் இந்த மன்னன். அந்த மன்ன பிருது சக்கரவர்த்தி, அந்த பிருது சக்கரவர்த்தி வழியிலே வந்தவன் தான் இந்த ராமன்.
இக்ஷ்வாகு என்று சொல்லக்கூடிய ஒரு மன்னன் தான். பிரம்மா வழிபட்ட திருமால் சிலையை சத்தியலோகத்திலிருந்து பிரம்மாவின் அனுமதி பெற்று வாங்கி வந்ததை திருவரங்கத்திலே அமைத்தவன் இட்சுவாகு. திருமாலுக்கு முதல் கோயில் அமைத்தவன் இட்சுவாகு. 108 திருத்தலங்களிலே முதன்மையானது திருவரங்கம். கோயில் என்று சொன்னாலே அதுக்கு திருவரங்கன் பேர். 108 திவ்ய தேசங்களிலே முதல் திவ்ய தேசம் எது என்று சொன்னால் திருவரங்கம் தான். அதற்கு பூலோக வைகுண்டம்னு பேர். கம்பராமாயணத்தை அரங்கேற்றிய கோயில் கம்பர் அங்கே திருவரங்கத்தில் தான் அரங்கேற்றினார். ஆக ராமானுஜருடைய உடல் கூட தைலத்தால் காக்கப்பட்டு அழியாமல் உள்ள கோயில் அந்த திருவரங்கம். அரங்கனை பாடிய வாயால் இந்த குரங்கனையும் பாடமாட்டேன்னு சொன்னார் தொண்டரடி பொடியாழ்வார். அப்படிப்பட்ட அரங்கநாதன் இருக்கக்கூடிய அந்த சிலை இருக்கிறதே, இப்பொழுது அவர் படுத்த கோலத்திலே இருக்கிறாரே, அந்த படுத்த கோலத்திலே இருக்கக்கூடிய அந்த திருவரங்க சிலையானது எங்கே இருந்தது என்று சொன்னால் பிரம்மலோகத்திலே இருந்தது. அந்த பிரம்மலோகத்தில் இருக்கக்கூடிய அந்த திருவரங்கத்தின் சிலையை இக்ஷ்வாகு மன்னன் பிரம்மாவிடத்தில் சென்று கேட்டு வாங்கி வந்து அதை திருவரங்கத்திலே அமைத்தான். பிணியரங்க விநாயகல பெருங்காலம் தவம்பேணி மணியரங்கு நெடுமுடியாய் மலரையனை வழிபட்ட பணியரங்க பெரும்பாயல் பரஞ்சோரரை யாம் காண அணியரங்கம் தந்தானை அறியாதார் அறியாதார் என்று சொல்லுவார். அப்படிப்பட்ட அருமையான இக்ஷ்வாகு மன்னன் குலத்திலே வந்தவன் இந்த ராமன். அசுரவேசம் சென்ற தேவலோகத்தை போரிட்டு விட்டு இந்திரனிடத்திலே ஒப்படைத்தவன் காகுத்தன். அந்த காகுத்தன் வழியிலே வந்தவன் தான் இந்த ராமன். ஆனால் தான் ராமனுக்கு காகுத்தன் என்றும் பெயர் வந்தது. அமுதம் கடந்தபோது தேவர்களுக்கு உதவி செய்தவன் நிமி சக்கரவர்த்தி. குறைகடலை நடுவரையால் கடைகையிலே துணை இருந்தான் என்று சொல்வார். அப்படிப்பட்டவனும் நம்முடைய முன்னோர்களாக இருந்தார்கள். மாந்தாதா என்று ஒரு அரசன் இருந்தான். அந்த பகையினைக்கு ஒற்றுமை வளர்த்தவன். புலிப்போத்தும் புல்வாயும் ஒரு துறையில் நீர் உண்ண உலகாண்டான் உளனொருவன், அவன்தான் மாந்தாதா. உருவசியும் ஓவா பிணியும் செருவையும் சேராது எழுவது நாடு என்ற குரலுக்கு இலக்கணமாக ஆட்சி நடத்தியவன். அடுத்து அவனுடைய வழியிலே வந்தவன் யார் என்று சொன்னால் முசுகுந்தன். அந்த முசுகுந்தன் தன்னுடைய நாட்டையும் காத்தான், அடுத்தவர்களுக்கு வரக்கூடிய ஆபத்தையும் காத்தான். தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் போர் வந்தபோது மண் உலகத்திலிருந்து விண்ணுலகம் சென்று இந்திரனது அமராவதி நகரை காத்தான். வில்பிடித்த அறமென்ன உறுதனியே தெரிந்து அமராவதி காத்தோன் என்று அவரை பற்றி கம்பர் குறிப்பிடுகிறார். அடுத்து காலநேமி அழித்தவன். மும்மூர்த்திகளிலே அழிக்க முடியாத வரம் வாங்கிய காலநேமி தன் விழிப்பார்வையிலே அழித்தவன். மும்மூர்த்தி கிட்ட ஒரு வரம் வாங்கினான், சிவங்கிட்ட ஒரு வரம் வாங்கினான். நான் யாரை அழிக்க என்ன பண்ண முசுகுந்தேன், நான் தூங்குகின்ற போது என்னை யார் எழுப்புகிறார்களோ, என்னுடைய உறக்கத்தை கெடுத்து எழுப்புகிறார்களோ அவர்களை நான் கண் விழித்து பார்த்த உடனே அவர்கள் எரிந்து சாம்பலாக வேண்டும்னு ஒரு வரம் வாங்கினான். யார்? முசுகுந்தன். அந்த முசுகுந்தன் தேவர்களுக்கு ஆதரவாக போரிட்டு ஒரு குகையிலே போய் படுத்து கொண்டிருந்தான். அந்த நேரத்தில் யாராலையும் வெல்ல முடியாது என்ற வரத்தை வாங்கியவன், மும்மூர்த்திகளாலையும் வெல்ல முடியாது என்ற வரத்தை வாங்கியவன் காலநேமி. ஆக அந்த காலநேமி பிரம்மா கிட்ட சண்டை போவான், சிவன்கிட்ட போவான், விஷ்ணு கிட்ட போவான். இவனை எப்படிடா ஒழிக்குதுன்னு பார்த்தார் மகாவிஷ்ணு. அதனால் அவர் என்ன பண்ணார், கண்ணனாக அவதாரம் எடுத்த போது அந்த காலநேமி கிட்ட போயிட்டு, காலநேமியே சண்டைக்கு வரையான்னார். சண்டைக்கு வரேன்னா உடனே சண்டை போடுகிற போது தோற்று ஓடியது போல ஓடி அந்த முசுகுந்தன் படுத்து தூங்கி கொண்டிருக்கக்கூடிய அந்த குகையிலே வந்து சேர்ந்தார். மறைஞ்சிட்டார். யார்? கண்ணன். உடனே ஓடி வந்த காலநேமி என்ன பண்ணான், என்னிடத்திலே போருக்கு வா என்று சொல்லி கூப்பிட்டு கடைசியிலே தோற்று ஓடுவது போல் ஓடி இந்த குகைக்குள்ளே வந்து ஒளிந்து கொண்டாயா என்று சொல்லி தூங்கி கொண்டிருந்த முசுகுந்தனை ஓங்கி அடித்தான். உடனே முசுகுந்தன் கண்ணை திறந்து பார்த்தான். கண்ணை அவன் வாங்கிய வரத்தின்படி என் தூக்கத்தை கெடுப்பவர்கள் யாரோ அவர்களை நான் கண் திறந்து பார்த்த உடனே சுக்குநூறாக வேண்டும்னு சொன்ன வரத்தின்படி காலநேமியை அழித்தான். அதுதான் திருமொழி சொல்லுகிற போது, காலநேமி காலனே கணக்கில்லாத கீர்த்தியாய் ஞானமேழும் உண்டு கொண்டொரே பாலனாய பண்பனே வேலை வேவ விளைத்த வேல் சினத்த வீரனின் பாலனாய பத்த சித்த மூர்த்தி செய்யும் மூர்த்தியே என்று சொல்வார். அப்படிப்பட்டவன் முசுகுந்தன், ராமனுடைய முதுவாதிகளை ஆண்ட மன்னன். சிபி சக்கரவர்த்தி ஒன்று ஒருவன் இருந்தான். ஒரு புறாவுக்காக தன்னுடைய சொதையை தொடை சதையே அறுத்து கொடுத்து அந்த பருந்துக்கு புறாவினுடைய எடைக்கடை தொடை சதையை அருந்து வைத்து கொடுத்தான். அப்படிப்பட்டவன் மின்உயிர்க்கும் நெடுங்காலம் எருகுலத்தோன் மென்புறாவின் மண்ணுயிர்க்கு தன் உயிரை மாறாக வழங்கினாள் என்று சொல்லுவார். அப்படிப்பட்ட சிபி சக்கரவர்த்தி இந்த ராமனுடைய மரபிலே வந்தவன் தான், ராமனுக்கு முன் மரபிலே வந்தவன் தான் என்று சொல்லி அதை பற்றியும் விஸ்வாமித்திர முனிவர் ஜனக மகாராஜத்தில் சொல்லி கொண்டு வருகிறார். சகரகுமாரர்கள் உடல் தெவ்வேந்தர் உடல் தோட்ட நெடுவேலாய் இவர் குலத்தோர் ஓரை நீர் கடல் தோட்டார் என்னில் வேறு கட்டுரையும் ஒன்றுண்டு. கடலை முதன் முதலாக பள்ளத்தை தோண்டி கடலை உருவாக்கியவர்கள் யார் என்று சொன்னால் சகரகுமாரர்கள். அந்த சகரகுமாரர்கள் கூட இவருடைய வழியிலே வந்தவர் தான். வானத்து கங்கையை பூமிக்கு கொண்டவன் யார்? பகீரதன். பகீரத பிரயத்தனம் சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட பகீரதனும் இவனுடைய மரபிலே வந்த மரபிற்கு முன்னவனாக இருந்தவன் தான். தூணின்ற சுடர்வேலாய் அனந்தனுக்கும் சொலற்கரிதேல் யான் என்று புகழ்ந்துரைத்தற்கரிதோ ஏடவேள் கொன்றை பூனின்ற மௌலியையும் பூக்களைந்த புனர்கங்கை வான் நின்று கொணர்ந்தவனும் இவர் குலத்து ஒரு மன்னவர்கான். இவர் குலத்திலே பிறந்த மன்னவன் தான் அப்படியெல்லாம் கொண்டு வந்தான். கங்கை ஆகாய கங்கையை பூமி கொண்டு வந்தான் என்று சொன்னார் விஸ்வாமித்திர முனிவர் ஜனகனிடத்திலே. அடுத்த சுதாசன் என்று சொல்லக்கூடிய ஒரு மன்னன் இருந்தான்.
100 அஸ்வமேத யாகங்களை செய்தவன். கயற்கடல் சூழ் உலகெல்லாம் கைநெல்லி கனியாக்கி இயற்கை நெறி முறையாலே இந்திரருக்கும் இடையேற்றி முயற்கரையில் மதியுடையாய் வருகுலத்தோன் முன்னொருவன் செயற்கரிய பெருவேள்வி ஒரு நூறும் செய்து முடித்தான். அப்படிப்பட்டவன் தான் சுதாசன். இவனுடைய முன்னோர் மரபிலே இருந்தவன். துந்து என்று சொல்லக்கூடிய அசுரனை வென்றதனால் துந்துமாறன் எனப்பட்டவனும் இருந்தான். இவனுடைய மூதாதையர்களிலே ஒருவனாக. அந்த துந்துமாறனுக்கு பிறகு ரகு என்று வந்தான். அந்த ரகு துந்துமாறன் வழித்தோன்றல் ரகு. இந்த ரகுவின் குலத்தில் வந்ததால் தான் ராமனுக்கும் ரகுகுலத்தோன் என்று மாறி பிறகு ராகவன் என்று பெயர வந்தது. சந்திரனை வென்றானும் உருத்திரனை சாத்தானும் துந்து எனும் தானவனை சுடுசரத்தால் துடித்தானும் வந்த குலத்து இடை வந்த ரகு என்பான் வரிசலையால் இந்திரனை வென்று திசை இரு நான்கும் சரிவென்றான் என்று சொல்லி அந்த ரகுவனுடைய பெருமையை சொல்லுகிறார். அந்த ரகுவுக்கு பின்னாலே வந்தவன் அயமகாராஜன். அந்த அயமகாராஜனுடைய மனைவி இந்துமதி. வில்லென்னும் நடுவரையால் வேந்தென்னும் கடல் கலக்கி எல்லென்னும் மணிமுறுவல் இந்துமதி எனும் திருவை அல்லென்னும் தென்னறுத்த அரியன்ன அயனென்பான் மல்லென்னும் தென்துயத்துக்கு அணியென்று வைத்தானே. ஆக அவன் வரையிலே வந்தவன் அயமகாராஜன். அந்த அயமகாராஜனுக்கும் இந்துமதிக்கும் பிள்ளையாக பிறந்தவர் தான் தசரமகா சக்கரவர்த்தி. அயன்புகழ்வன் தயரதனை அறியாதார் இல்லை. அவன் பயந்த பல கூறறிவர் தமையுள்ள பரிசெல்லாம் நயன்துரைத்து கரையேறல் நான்முகர்க்கும் அரிதாம் பல் ஏம் துவைத்த கடத்தலையோ யான் இருந்த படிகளாய் என்று சொல்லி தசரதனுடைய பெருமையை சொல்லுகிறார். தசரதன் மகப்பேறு இல்லாமல் இருந்தான். அடுத்து உடனே கலைக்கோட்டு முனிவரை கொண்டு வந்து புத்திரகாமட்டி யாகத்தை செய்து அதன் மூலமாக பிள்ளையை பெற வேண்டும் என்று நினைத்தான். துணியின்றி உயிர்கட்ப சுடராழி படைவையோன் பணிவென்ற படி என்ன பகைவென்று படிகாப்போன் தனு அன்றி துணையன்னான் தனு அன்றி துணையல்லான் தருமத்தின் கவசத்தான் மனுவென்ற நீதியான் மகவென்றி வருந்துவான். கலைக்கோட்டு பேர்மணியால் துயர் நீங்க கருதினான். எண்ணின் பின் பார்காத்தற்கு உரியாரை பணினி என்று அடிபணிந்தான். அடுத்து அந்த கலைக்கோட்டு முனிவர் அங்கே வந்தார். வந்தவர் பாடு வேள்விக்குரிய பொருள்களை கொண்டு வந்து கலைக்கோட்டு முனிவனத்திலே தசரதன் கூறினான், கொடுத்தான். பெருவேள்விக்குரியலாம் வருகை என்றான். வேள்வித்தீயை வளர்த்து மங்கள மந்திரங்களை ஓதி புத்திரகாமட்டியாகத்தை நிறைவு செய்தான் கலைக்கோட்டு முனிவன். மாதவரில் பெரியோனும் மமகத்தையும் முற்றுவித்தான். சோதிமணி பொற்களத்து சுதையனே வெண்சோறு பூதகணத்து அரசு ஏற்றி அனலென்று புகுந்ததால். அப்பொழுது அந்த புத்திரகாமட்டி யாகம் செய்தபோது அங்கே ஒரு பூதம் உருவாகியது. அந்த பூதத்தினுடைய கையிலே தங்கத்தாம்பாள் தட்டிருந்தது. அதிலே அமுதம் இருந்தது. அதை கலைக்கோட்டு முனிவனத்திலே கொடுக்க, கலைக்கோட்டு முனிவன் வசிஷ்டனத்திலே கொடுக்க, வசிஷ்டன் அதை தசரமகா சக்கரவர்த்தியிலே கொடுக்க, அந்த தசரமகா சக்கரவர்த்தி தன்னுடைய மூன்று மனைவிகளாக விளங்கக்கூடிய கோசலை, கைகேயி, சுமித்திரை என்று சொல்லக்கூடிய மூன்று பேருக்கும் கொடுத்து மிச்சம் இருந்ததையெல்லாம் அந்த கடைசி மனைவியாக விளங்கக்கூடிய சுமித்திரைக்கே கொடுத்தான். இப்படியாக பொன்னின்மணி பரிகலத்தில் புறப்பட்ட இன்னமுதை பன்னுமறை பொருள்வனத்தை பெரியோன் தன் பணியினால் தன்னை நிறைகுணத்து தசரதனும் வரன்முறையால் நல்லுதலார் மூவருக்கும் நாலு கூறி இட்டளித்தார். அப்பொழுது சில காலம் போய் அந்த கருவெல்லாம் கரு உற்பத்தியாகி அடுத்து அந்த குறிப்பிட்ட காலம் முடிந்த பிற்பாடு அவர்கள் அவர்கள் பிள்ளை பெறத் துவங்கினார்கள். கோசலை ராமனை பெற்றாள். விருந்திடு தீவினை செய்த வெவ்விய தீவினையாலும் அருங்கடையில் மறையறைந்த அறம் செய்த அறத்தாலும் இருங்கடக கரதலத்தை விழுதறிய திருவேணி கருங்கடலை செங்கனிவாய் கோசலையின் வாழ்வு என்றாள். இந்த கருங்கடல் போல இருக்கக்கூடிய நிறமுடையவனாக இருக்கிறான் ராமன். இந்த ராமனை கோசலை பெற்றாள். அடுத்து கைகேயி பரதனை பெற்றாள். தள்ளறிய பெண்ணெய்தி தனியாறு புகமண்டும் பள்ளவனும் தகையானை பரதனும் பெயரானே எள்ளறிய குணத்தாலும் மேலாலும் இவ்விருந்த வள்ளலையே அணையானை கேகேரோன் வாழ்வு என்றாள். நீதி என்னும் ஆறுகள் வந்து சேரும் கடலாக இருந்தான் பரதன். அடுத்து லக்குவனையும் சத்ருகனையும் சுமித்திரை பெற்றாள். அறத்தை கெடுக்கும் வலிமை மிக்க அரக்கர்களே அஞ்சும்படியான திறமையை பெற்றவர்கள் லக்குவனும் சத்ருகனும். அறுவலைய திரளினராய் அறங்கெடுக்கும் விரல் அரக்கர் வெறுவருத்தின் திரளார்கள் வில்லேந்து மின்னல் செம்பொன் பருவரையும் நெடுவள்ளி பருப்பதமும் போல்வார்கள் இருவரையும் இவ்விருவருக்கும் இளையாலும் வென்றெடுத்தாள் என்று அங்கே சொல்லுகிறார். அடுத்து 4 வேதங்களைப் போல 4 பிள்ளைகள் பிறந்தார்கள். அந்த 4 பிள்ளைகளும் வளர்ந்தார்கள். அவருக்கு ஆசிரியராக வசிஷ்ட மகாமுனிவர் இருந்தார். 4 வேதங்களை, 6 சாஸ்திரங்களை, 18 புராணங்களை, 64 கலைகளை அனைத்தையும் வசிஷ்டத்திலே கற்றார்கள் இந்த 4 பேரும். திரையோடும் அரசிறைஞ்சும் செடிகளற்கால் தசரதனாம் பொறையோடும் தொடர் மனத்தான் போல்வரனும் பெயரேகான் உறைவோடும் நெடுவோலாய் நெடுவேலாய் உவனேன விதிமைத்து மறை ஓதிவித்து இவரை வளர்த்தான் வசிஷ்டன்கான். பேருக்கு தான் அப்பாவே தவிர தசரத மகா சக்கரவர்த்தி அந்த பிள்ளைகளை வளர்த்ததும் அந்த பிள்ளைகளை கல்வி கற்றுக் கொடுத்ததும் அந்த பிள்ளைகளுக்கு நல்வழிப்படுத்தியதும் எல்லாமே இந்த வசிஷ்ட மகா முனிவர் தான் என்று இந்த விஸ்வாமித்திர முனிவர் ஜனகனிடத்திலே இல்லை இவர்களை பற்றிய கதைகளை எல்லாம் சொன்னார்கள். அடுத்து இந்த ராமன் தான் என்னுடைய வேள்வியை காத்தான். இங்குவரால் என் வேள்விக்கு இடையூறு கடிதேற்றும் தீங்குடைய கொடியேறை கொல்விக்கும் சிந்தையன் நாய் பூங்குழலார் கொண்டு போய் வனம்புக்கேன் புகாமுன்னம் தங்கரிய பேராற்றல் தடகையே தலைப்பட்டாள். இந்த தாடகையை உலக நன்மைக்காக நான் செய்யக்கூடிய ஏகத்தை தாடகை என்று சொல்லக்கூடிய அரக்கி அழித்து கொண்டு வந்தாள். அந்த அரக்கியை அழிக்க வேண்டும் என்பதற்காக நான் இந்த ராமனை அழைத்து கொண்டு தாடகாவனம் சென்றேன். அந்த தாடகாவனத்திலே அந்த தாடகை எதிர்பட்டாள்.
அவள் கல்லின் மாரியை புகுந்தாள், பொழிந்தாள், இவன் வில்லின் மாரியால் விளக்கினான். அலை உருவ கடல் உருவ தாண்டகேதன் நின்றுயர்ந்த நிலை உருவ பொய்வலையை நீ உருவ நோக்கையா, உலை உருவ கனல் மொழிகன் தாடகேதன் உரம் உருவி மலை உருவி மரம் உருவி மண் உருவிட்டு உருகாளி. ஆக தாடகையினுடைய உடலை உருவி, மலைகளை உருவி, மரங்களை உருவி, மண்ணையும் உருவி, எல்லாவற்றையும் உருவிவிட்டு கடைசியிலே தன்னுடைய அம்பரா துணிக்கு வந்து சேர்ந்தது. அப்படிப்பட்ட வில் திறமை படைத்தவன் தான் இந்த ராமன் என்று சொல்லி அங்கே விஸ்வாமித்திர முனிவர் ஜனகனிடத்திலே சொன்னார். ராமனுடைய வில்லாற்றல் திறமையை பிரம்மனால் உணர முடியாது என்று விஸ்வாமித்திர முனிவர் ஜனகத்திலே கூறினார். அகலைக்கு பண்டை உரை அளித்த ராமன் மகிமையும் கோமுனை ஜனகத்திலே கூறினார். கோதமந்தன் பன்னிக்கு முன்னை ஒரு கொடுத்தவனும் போதென்ற தனப்புலிந்த புலங்கடற்கால் படி கண்டாய் காதலெந்தன் உயிர்மேலும் இக்கரியோன்பால் உண்டால் இதுவந்தன் வரலாறும் பொயவலையும் என உரைத்தான். யார் இந்த ரெண்டு பிள்ளைங்க என்று கேட்டபோது இவருடைய வரலாற்றையும் இவருடைய தந்தையை பற்றியும் இவருடைய தந்தைக்கு முன்னோருடைய வரலாற்றையும் அந்த வரலாறு முழுவதும் சொல்லி முடித்தார். யாரே? விஸ்வாமித்திர முனிவர். உடனே ஜனகன் விஸ்வாமித்திரே கூறினான், சீதைக்கு நான் சுயம்வரம் வைத்தேன், பல மன்னர்கள் போட்டி போட்டார்கள், சிவதனுசை வளைப்பவர்க்கே சீதையை மனம் முடித்து தருவேன் என்று நிபந்தனை வைத்தேன், யாராலும் முடியவில்லை, நானும் சீதையும் வருத்தத்திலே இருக்கிறோம் என்றவர் சொன்னார். யாரே? ஜனகர் விஸ்வாமித்திரத்திலே. ராமன் வில்லின் நான் ஏற்றினால் துயரம் நீங்கும் என்று ஜனகன் கூறினான். இப்படிப்பட்ட மிகப்பெரிய ஆற்றல் படைத்தவனாக விளங்குகிறானே ராமன், அவன் இந்த வில்லை எடுத்து வளைத்தால் என்னுடைய துயர் தீரும், சீதையுடைய துயரம் தீங்கும்னா. சரி என்று சொல்லி அடுத்து மாற்றம் யாது உரைப்பது மாயவிற்கு நான் தோற்றனன் என் மனம் துளங்குகின்றதால் நோற்றனர் நங்கையும் நொய்யின் நெய்யவில் ஏற்றுமேல் இடர்கடல் ஏற்றும் என்றனான். இந்த ராமன் இந்த சிவதனுசை வளைத்தால் என்னுடைய துயரம் தீரும், சீதையுடைய துயரம் தீரும் என்று விஸ்வாமித்திர முனிவத்திலே ஜனகன் சொன்னான். உடனே ஏவலாளர்கள் வெள்ளை மண்ணு வடித்து கொண்டு வந்தார்கள். என்றனன் என்று தன் எதிர் நின்றாரை அக்குன்றுழல் வரிசலை கொணர்பெண் நின்றன நந்தன வணங்கினர் நால்வர் ஓடினர் புந்தனி கர்முகச்சாலை ஒக்கனர். உடனே அந்த வில்லை கொண்டு வாருங்கள், இப்பொழுது ராமன் அந்த வில்லை வளைப்பான் என்று விஸ்வாமித்திரர் சொன்ன உடனே ஜனகர் ஆணையிட்டார். உடனே அங்கே இருப்பவர்கள் ஓடினார்கள். அந்த சிவதனுசை எல்லோரும் தூக்கி கொண்டு இங்கே வாருங்கள் இந்த மண்டபத்திற்குள்ளே என்று சொன்னார். உடனே அந்த சிவதனுசை எடுத்துக்கொண்டு வருகிறார்கள். உருவலை யானையை ஒத்த மேனியர் சிறுமலர் கல்லன திரண்ட தோழினர் அறுபதின் ஆயிரர் அளவில் ஆற்றலர் தரிமடி தடையடை தண்டில் தாங்கினார்.
ஆக அந்த வில்லையை எடுத்துக்கொண்டு வராங்களாம். வீரர்கள் வில்லை தூக்கிய போது நிலமகள் தன்னுடைய முதுகுவலி ஆற்றினாளாம். அப்படிப்பட்ட மிக பாரமான வில் அது. வில்லினை கொண்டு வந்து திறந்த வெளி அரங்கத்திலே வைத்தார்கள். ஒலிம்பிக் விளையாட்டு மைதானம் போன்ற பெரிய அரங்கத்திலே வைக்கப்பட்ட வில்லை பொதுமக்களும் பார்த்தார்களாம். பார்த்த உடனே, என்னப்பா 60,000 பேர் தூக்கின்னு வந்திருந்த வில்லை இந்த ஒரு மனிதன், இந்த ஒரு ராமன் எப்படி தூக்கி வளைக்க போகிறான் என்று எல்லோரும் அங்கே பலவாறாக பேசிட்டாங்களாம். திருமாலை தவிர வேறு யாராலும் இதை வளைக்க முடியாது என்று மக்களெல்லாம் அங்கே பேசினார்கள். சங்கொடு சக்கரம் தரித்த செங்கையை சிங்கையர் அல்லனேல் இதனை தீண்டுவான் எங்குளன் ஒருவன் என்று ஏற்றின் இச்சிலை மங்கைதன் திருமணம் வாழுமால் என்பார். இந்த ராமனே திருமாலுடைய அவதாரமாக தான் இருக்கணும், இவ்வளோ பெரிய பேரழகனாக இருக்கிறான். ஆகவே தெய்வ வல்லமை படைத்த ராமன் இந்த வில்லை வளைத்தால் இந்த ராமனுக்கும் திருமணம் நடக்கும், அந்த சீதையுடைய துயரம் போகும் என்று அவர்கள் பேசினார்கள். மக்கள்லாம் பேசுகிறாங்களாம். கைதவம் தனி என்பார், கனக குன்று என்பார், எய்தவன் யாவனோ ஏற்றி பண்டென்பார். இப்படியெல்லாம் அதை பேசுகிறாங்க. தின்னடும் மேருவை தட்டியதோ என்பார், வண்ணவான் கடல் பண்டு கடைந்த மத்து என்பார், அண்ணல்வாழ் அரவனுக்கு அரசனோ என்பார், விண்ணிரு நெடியவில் விழுந்ததோ என்பார். இது என்ன மேருமலையா? பார்க்கடலை கடைந்த போது மத்தாக வந்த மந்திரமலையா? பாம்புகளின் தலைவனாகிய ஆதிசேஷனா? தரையிலே விழுந்த வானவில்லா என்றெல்லாம் மக்கள் பேசிக்கிறாங்களாம் அந்த வில்லை பார்த்துட்டு. இன்னிது குணர்கன ஏம்பினன் என்பார், மன்னவர் உலர்குலோ மதிகட்டார் என்பார், நிச்சயம் எடுக்கும்போது நேமியான் என்பார், சித்திலர் விதி செய்த தீமையாம் என்பார். சீதைக்கும் ராமனுக்கும் பிடிச்சு போச்சுன்னாங்க போது கல்யாணத்தை முடிக்காம இந்த வளைச்சாதான் சீதையை கல்யாணம் பண்ண முடியும்னு ஒரு முட்டாள்தனமான ஒரு முடிவு எடுத்துட்டானே இந்த ஜனகன் என்று சொல்லி அங்கே இருக்கிற மக்கள்லாம் பேசினாங்களாம். வில்லை கொண்டு வந்து திறந்த வெளி அரங்கத்திலே ஜனகன் மற்றும் கோமனை ராமலக்குவர் குறுநிலை பெருமன்னர்கள் வைத்தனர்கள். 60,000 வீரர்கள் வைத்தார்கள். வில்லை கண்ட வேந்தர்கள் கை நடுங்கினார்கள். மொய்த்தனர் இன்னமும் மொழி பண்முன் உய்த்தனர் நிலமுதுகு உலுக்கி கீழ்வர வைத்தனர் வாங்கினார் யாவரோ என கைத்தலம் வைத்தனர் கண்ட வேந்தரே. அப்பொழுது சதானந்த முனிவர் வில்லுடைய வரலாற்றை கூறுகிறார். இந்த வில் வந்து சிவபெருமான் கையில் இருந்த வில்லு. சிவபெருமானுடைய போதகம் அனைவன் பொலிவை நோக்கி வேதனை தருகின்ற வில்லை நோக்கி தன் மாதினை நோக்குவான் மனத்தை நோக்கிய கோதவன் காதலன் கூறல் வைகிறான். அப்படி சொல்லுகிற போது இந்த வில்லானது எப்படிப்பட்ட வில் என்று சொன்னால், சிவனுடைய மனைவி பார்வதி, பார்வதியுடைய தந்தை தக்கன், தக்கன் செய்த ஒரு வேள்விக்கு எல்லோருக்கும் அழைப்பு போனது, மருமகன் சிவனுக்கு தவிர ஏன் அழைப்பு இல்லை என்று சொல்லி பார்வதி தட்டி கேட்டபோது பார்வதியையும் சிவனையும் எழுந்து பேசினான் தக்கன். இதை அறிந்த சிவன் தன் வில்லை எடுத்துக்கொண்டு கோபமாக தக்கன் வேள்வி செய்யும் இடத்திற்கு சென்று அவனுடைய வேள்வியை அழித்து பிறகு சினம் தணிந்தான். சினம் தணிந்த சிவன் தன் கையில் இருந்த வில்லை தேவராதன் என்னும் அரசனிடம் தந்தான். அந்த தேவராதன் வழிவந்த அரசன்தான் ஜனகன்.
சிவனின் தனுசு தேவராதன் மூலமாக தேவராதன் வழித்தோன்றலாக வழங்கக்கூடிய ஜனகனிடம் வந்தது. இதுவே இந்த வில்லின் வரலாறு என்று சதானந்தன் அங்கே அரசு அரங்கத்திலே அந்த வில்லை பற்றிய வரலாற்றை சொன்னான். உழுகின்ற கொழுமுகத்தில் பெண்ணரசை தோன்றினாள். இத்திருவை நிலைவேந்தார் எல்லோரும் காதலித்தார். வரிசலையை வலித்தானே மங்கை திருமணத்தான் என்று யாம் வலித்தோம். கனங்குழையை காதலித்து போர் செய்ய தொடங்கினார். 5 வயது சீதை பந்து விளையாட பந்து சிவதனுசுவின் கீழே நுழைந்துவிட ஆட்காட்டி விரலாலே வில்லை அப்புறப்படுத்தி சீதை பந்து எடுத்ததை பார்த்தார் ஜனகர். இந்த வில்லை வளைப்பவனே சீதையை மணக்க முடியும் என்று பிரகடனம் செய்தார். சீதையை அடைய வில் வளைக்கும் போது தோற்ற அரசர்கள் ஜனகத்திலே புரட ஜனகனுக்கு படைக்கலம் தந்து தேவர்கள் உதவினார்கள். இரவில் கோட்டானை கண்டு காக்கைகள் அஞ்சுவது போல ஜனகனின் எதிரிகள் அஞ்சி ஓடினார்கள். பகல் வெல்லும் குகையை காக்கை இகல் வெல்லும் வேந்தற்கு வேண்டும் பொழுது என்று சொன்னார். மல்காக்கும் மணிபயத்து மன்னனிவன் மனைவிடையோன் விழுகாக்கும் வாழ் அமருள் மெல்கின்றான் என எல்காக்கும் முடிவண்ணோர் படையிருந்தார் எனவேந்தர் அல்காக்கை கோயை கண்டு அஞ்சினவாம் என்றிருந்தார். ஆகவே 5 வயது சிறுமியாக இருக்கின்ற போதே அந்த மிக 60,000 பேர் தூக்கி கொண்டு வந்தவில்லை ஒரு ஆள்காட்டி விரலாலே மிக சுலபமாக தூக்கி கீழே இருந்த பந்தை எடுத்த காரணத்தினால் இந்த வில்லை வளைப்பவன்தான் இந்த சீதையை மணக்க முடியும் என்று பிரகடனம் செய்துவிட்டார் ஜனக மகாராஜா. அதனால்தான் அந்த நிபந்தனால்தான் எத்தனையோ பேர் வந்து அந்த வில்லை வளைக்க முடியாமல் திணறி போய்விட்டார்கள். அன்று முதல் இன்றளவும் ஆறும் இந்த சிலையருகு சென்று மலர் போய் உழைத்த தேர் வந்த திருந்து மலர் என்றுமினி மனமுமில்லை என்றிருந்தோம் இவனேற்றின் நன்று மலர் கொள்ள சீதை நலம்பொழுது ஆகாதென்றான். அப்போது சதானந்த முனிவர் சொன்னார். சதானந்த முனிவர் என்ன சொன்னார்? அப்பா, இந்த வில்லை வளைப்பவன் தான் சீதையை மணக்க முடியும் என்று ஒரு நிபந்தனை போட்டுவிட்ட காரணத்தினால், அந்த நிபந்தனையிலிருந்து தவறமாட்டேன் என்று ஒரு சத்திய வாக்கை எடுத்துவிட்ட காரணத்தினால் எத்தனையோ பேர் வந்து பார்த்து வளைத்து வளைத்து எடுக்க எடுக்க முயன்று முயன்று முடியாமல் போய்விட்டார்கள். அதனாலே இனிமேல் இந்த வில்லை வளைப்பவனும் அவனும் கிடையாது, இந்த சீதைக்கு இனி திருமணமும் கிடையாது என்று நாங்கள் மிகவும் மன வருத்தத்திலே இருந்தோம். அப்படிப்பட்ட தாடகையை வளைத்தவனாக விளங்க, தாடகையை அழித்தவனாக, மிகப்பெரிய வில்லாற்றல் உடையவனாக இருக்கக்கூடிய ராமபிரான் இந்த வில்லை வளைத்தால் இந்த சீதையினுடைய திருமணம் நடக்கும், எங்களுடைய மனத்துயரும் தீரும் என்று சதானந்த முனிவர் சொன்னார். சதானந்தர் உரைத்ததை உரைத்தவாறு செய்யும்படி கோமனி ராமனுக்கு குறிப்பு காட்ட ராமன் அந்த வில்லை நோக்கினான். சதானந்தர் இந்த வில்லை நோக்கி சதானந்தர் என்ன சொன்னார்? இந்த வில்லை வளைக்கணும்னு சொன்னார். ஆகவே வில்லை வளைப்பதற்கு நீ உடனே எழுந்திருக்க வேண்டும் என்று கஞ்சாடையினாலே விஸ்வாமித்திர முனிவர் ராமனுக்கு காட்டினார். உடனே நினைத்தவனே பாந்தையலாம் நெறி உன்னே அறிவனும் தன் புனர்சடை மொழிதுலக்கி போரேற்றின் முகம் பார்த்தான். மனைந்தனையே திருமேனே வள்ளலும் மாதவன் தோன் நன்மையெல்லாம் நின்றன நெடுஞ்சிலையை நோக்கிறான். என்ன செய்தானா? சரி, சதானந்த முனிவர் சொன்னதை எல்லோரும் கேட்டார்கள். ஆகவே விஸ்வாமித்திர முனிவர் நம்ம கஞ்சாடையின் மூலமாக இந்த வில்லை வளைக்க வேண்டும் என்று ஆணையிட்டு விட்டார். ஆகவே இந்த வில்லை நாம் எடுத்து வளைப்பதற்கு நாம் நம்முடைய முயற்சியை மேற்கொள்வோம் என்று சொல்லி அங்கே இருந்து வில்லை நோக்கி புறப்பட்டானாம். குறிப்பில் குறிப்பு உணராரை குறிப்பினில் யாது கொடுத்தும் கொள்ளலார். உண்மான் நடைகுலம் இல்லான் எல்லரும் மண்மான் புனைபாவையற்றுன்னு சொன்னார். அப்படிப்பட்ட குறிப்பினாலேயே உணர்ந்து கொண்ட அந்த ராமனாவன் அந்த சிவதனுசு என்று சொல்லக்கூடிய அந்த வில்லை எடுத்து வளைப்பதற்காக சிவதனுசை நோக்கி நடந்தான் என்கின்ற அளவிலோடு இன்றைய தினத்திலே கதையை முடித்து விட்ட இடத்திலே இருந்து நாளை தினம் தொடர்கிறேன் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ராமச்சந்திரன். உங்களுக்கு அத்தனை பேருக்கும் ஒரு சிறிய வேண்டுகோள். RAMACHANDRAN MUNUGAI என்கிற பெயரிலே ஒரு யூடியூப் சேனலை பதிவு செய்திருக்கிறேன். அந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இந்த அடியனை ஆசீர்வதிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க வளமுடன் நலமுடன். நன்றி, வணக்கம்.